வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் மழை கிடைக்கும் இடம் ரத்தினபுரி, ஹோட்ட, ஹாலி, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களும் இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மீண்டும் வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ரத்தினபுரி, கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கண்டிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று ஜனவரி மூன்றாம் தேதி. நாளை ஜனவரி நான்காம் தேதியும் இதே மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஐந்தாம் தேதியும் இதே மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஐந்தாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி ஐந்தாம் தேதி. மேலும் கூடுதலான பரப்பில் கனமழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் கண்டி, ரத்னபுரி, கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி ஐந்தாம் தேதி. ஜனவரி ஆறாம் தேதியை பொறுத்தவரை வடக்குள்ள மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு கடற்கரையோர மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்குமே கடற்கரையோர மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்குமே லேசான மிதமான மழையாக ஜனவரி ஆறாம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஏழாம் தேதியும் இலங்கையில் ஓ ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை வடக்குள்ள மாகாணங்கள் தெற்கு மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி எட்டாம் தேதியும் சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சுமத்ரா தீவு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி ஜனவரி நான்காம் தேதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் மன்னிக்கணும் மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை குமரிக்கடல் வழியாக செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. ஜனவரி நான்காம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் உருவாகும் காற்று சுழற்சியும் இரு நிகழ்வுகளும் ஜனவரி ஏழாம் தேதி ஒரு இணைப்புச் சுழற்சியாக நிலை கொண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை செல்லும் என்பதால் ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பதை விட பத்து மேலும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்றாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜனவரி ஆறாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் கிழக்கு மாகாணங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஏழு எட்டு தேதிகளும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் மழை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பத்து பதினொன்று தேதிகளிலும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை, கனமழை என்று மாறி மாறி விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பத்து பதினொன்று தேதிகளில் ஜனவரி பனி பன்னிரெண்டாம் தேதி ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் பெரும்பாலும் வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலிலும் மாலத்தீவு சுற்று வட்டாரங்களுக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க மன்னார் வளைகுடா மேலும் குமரிக்கடலிலும் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.